தாரை வார்த்தை கொடுப்பதற்கு வந்து தையிட்டி ஒன்றும் வந்து தரிசு நிலம் இல்லை.
அனுமதி மறுப்பு தான் தெரிவிச்சவை. ஏனென்று நாங்கள் கேட்க.
பௌத்தம் உன் மதம் வழிபடு, தையிட்டி எம் நிலம்,
இந்த இடத்திலிருந்து இந்த விகாரை அகற்றப்பட வேண்டும்.
நாங்கள் வேறானவர்கள், தையிட்டியின் வேறானவர்கள். தையிட்டில் நிற்கிறோம். இந்த மக்களுடைய காணிகள் அடாத்தாக பிடித்து விகாரை கட்டப்பட்டிருக்கிற அந்த விஷயம் என்பது கடந்த வாரத்துக்கு முந்தைய வாரம் ஜனாதிபதி இங்கே வந்திருக்கக்கூடிய வேளையில் அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் பேசப்பட்டது. அதுக்கு பிறகுதான் இந்த விஷயம் என்பது பூதாகரமான ஒரு பிரச்சனை. இது வந்து மாற்றுக்காணியா அல்லது அந்த மக்களுக்கு எது தேவை என்பதை வந்து பல்வேறுபட்ட கருத்துக்கள் சொல்லப்பட்டிருந்தாலும் அந்த மக்கள் தங்களுடைய காணிகள், குறிப்பாக இந்த தாரை வார்த்தை கொடுப்பதற்கு வந்து தையிட்டி ஒன்றும் வந்து தரிசு நிலம் இல்லை. அவர்கள் பரம்பரை பரம்பரையாக வாழ்ந்திருக்கக்கூடிய மண், அந்த மூத்தவர்கள் பயன்படுத்தி வந்திருக்கக்கூடிய அந்த மண்ணை தங்களிடமே கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வந்து மிக நீண்ட காலமாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு பூரணை தினத்திலும் அதையொட்டி வரக்கூடிய நாட்களிலும் அவர்கள் இவ்வாறான விஷயத்தை தொடர்ந்து செய்கிறார்கள். அதன் ஒரு அங்கமாக மிகப்பெரிய எழுச்சி போராட்டம் ஒன்று நாளில் இடம்பெறுகிறது. பல்வேறுபட்ட தரப்பினர் இதற்கான ஆதரவுகளை கொடுக்கிறார்கள். மிகப்பெரிய அளவில் இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முக்கியமான விஷயங்கள் இன்று மதியம் அளவில் இது வந்து இன்னும் பெரிய அளவில் இடம்பெறும் என்று சொல்லப்பட்டிருந்தது. பல்வேறுபட்ட அழுத்தங்கள், நீதிமன்றத்திலே தடை உத்தரவு கோரியெல்லாம் விண்ணப்பங்கள் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய என்று சொல்லி பெரிய விஷயங்களில் இருக்கிறது. என்ன நடக்கிறது என்பது முக்கியமான விடயங்களை இந்த காணொலியில பதிவு செய்கிறேன்.
ஆக்கிரமிப்புக்கு அனுர அரசே ஆக்கிரமிப்புக்கு அனுர அரசே ஆக்கிரமிப்புக்கு அனுர அரசே ஆக்கிரமிப்புக்கு.
பல்வேறுபட்ட பதாகைகளோடு அவர்கள் இந்த போராட்டத்தை இந்த இடத்துல நடத்துகிறார்கள். எமது நிலம் எமக்கு வேண்டும், அத்துமீறிய நில அபகரிப்பை நிறுத்து, பொதுமக்களுடைய காணிகளில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட தையிட்டி விகாரை காணியை உரிமையாளரிடம் வணங்கு உள்ளிட்ட பல்வேறுபட்ட விடயங்கள். பௌத்தம் உன் மதம் வழிபடு, தையிட்டி எம் நிலம் வாழவிடு. வலிவடக்கு தையிட்டி பிரதேசத்திலே பொதுமக்களுடைய காணிகளுக்குள் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த விகாரையை அகற்றி அதை விடுவிப்பதற்கான போராட்டம் இன்றைய நாள் இடம்பெறுகிற பதாகை இதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதை விட நிறைய விஷயங்கள் பல்வேறுபட்ட பதாகைகளை அவர்கள் போட்டிருக்கிறார்கள். தையிட்டியில் என் தாயின் ஒப்பாரியும் எனக்கு தாலாட்டே, ஆனால் நீ பக்தியாய் ஓதும் பிரீத் எனக்கு ஒப்பாரியே, நாங்கள் வேறானவர்கள், தையிட்டியின் வேறானவர்கள் அப்படி என்ற பதாகை இருக்கிறது. தாரை வார்த்தை கொடுப்பதற்கு தையிட்டி ஒன்றும் தரசு நிலம் அல்ல, என் மூத்தோர் பயன்படுத்தி எனக்கு அளித்த பரிசு நிலம் உள்ளிட்ட பதாகைகள் இந்த இடத்துல காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தைகள் என்பது சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. அந்த மக்களுடைய அடிப்படை உணர்வு சார்ந்திருக்கக்கூடிய விஷயம். அவருடைய இடம் வேணும் என்று சொல்லி அவர்கள் ஒலி எழுப்புகிறார்கள், தங்களுடைய போராட்ட வடிவங்களை வெளிப்படுத்துகிறார்கள். அவர்களுக்கு அதற்கு ஒரு விடிவு கிடைக்க வேண்டும், அது நிகழ்ந்தே ஆக வேண்டும் என்பதில் வந்து எந்தவித விட்டுக் கொடுப்புக்கும் அவர்கள் தயாராக இல்லை என்பதை இவ்வாறான சம்பவங்கள் எடுத்து காட்டுகிறது. இனியாவது சம்பந்தப்பட்டவர்கள் இதெல்லாம் புரிந்து கொண்டு அந்த மக்களுடைய நிலங்களை அவர்களுக்கு கொடுக்கிற அந்த நடவடிக்கைகளை ஈடுபட்டாக வேண்டும்.
உள்ளுக்க போக கேட்டு நாங்கள் மீடியாக்களும் கேட்டவை உள்ளுக்க போக தங்களுக்கு ஒரு விகாரியை பார்க்க அனுமதி தர சொல்லி அனுமதி மறுப்பு தான் தெரிவிச்சவை. ஏனென்று நாங்கள் கேட்க உள்ளுக்க பூசை நடக்குது, இந்த விகாரியின் நிர்வாகம் வந்து ஒரு தடவை உள்ளுக்க விட வேணாம்னு தங்களுக்கு ஆர்டர் பண்ணியிருக்குதுன்னு சொல்லி. அப்போ நாங்கள் கேட்டு நாங்கள் அன்றைக்கு டாக்டர் அர்ஜுனா வரைக்கும் அந்த விகாராதிபதி சொன்னது என்னென்னு சொன்னால், மக்கள் உள்ளுக்க வர விருப்பம், அவை பேச்சுவார்த்தைக்கு வரைக்கும் எல்லாம் இந்த இவ கஜேந்திரகுமார் எம்பியாக்கள்லாம் இதில் ரெண்டு கோஷங்களை எழுப்பி அவர்களை தடுக்கின மண்ட மாதிரியான ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். அதையும் அர்ஜுனா நம்பி அப்படியே சமூக வலைத்தளங்களில் வெளியிட்டிருந்தவர். ஆனால் இப்போ வந்து சகல மீடியாவும் அதை வீடியோ எடுத்திருந்தது, அந்த police வந்து மறிச்சதை. அப்போ இப்போ வந்து இது ஒரு தெளிவான இதாக எல்லாருக்கும் புலனாகும். இது வந்து பொதுமக்களுக்கு இந்த பூசை நேரங்களில் பொதுமக்களுக்கு அனுமதி இல்லை என்றால் இது யாருக்காக கட்டப்பட்ட விகாரி என்ற கேள்வி அனைவரது மனதிலேயுமே எழ வேண்டும். இது முற்றுமுழுதாக இராணுவத்திற்காக மக்களின் காணிகளை அபகரித்து கட்டப்பட்ட விகாரை, அதற்கு போலீசார் காவல் நிற்கிறார்கள் என்றது இந்த நிகழ்வு மூலம் வெளிப்படையாகிறது. ஆகவே மக்கள் அனைவரும் திரண்டு வர வேண்டும், நமக்கு ஆதரவு தந்து இந்த மண்ணை மீட்பதற்கு எல்லாருமே பங்காளியாக வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
இப்போ நீங்கள் தனி போகவே இல்லாது.
போகலாது.
இந்த மக்கள் போராட்ட இயக்கத்தினுடைய நிலைப்பாடு இந்த தையிட்டி காணி தொடர்பில் எப்படி இருக்கு?
நாங்கள் இப்போ 2 தினங்களுக்கு முன்னர் ஒரு பத்திரிகையாளர் மாநாட்டை ஏற்பாடு செய்து சிங்களம், தமிழ், ஆங்கிலம் 3 மொழியிலுமே எங்களுடைய நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தி இருந்தோம். குறிப்பாக தையிட்டியில் கட்டப்பட்டுள்ள இந்த விகாரை, திஸ்ஸ விகாரை சட்டத்திற்கு முரணாக தமிழ் மக்களுடைய காணிகளை ஆக்கிரமித்து கட்டப்பட்டுள்ளது. ஆக்கிரமிப்பிற்கு முற்றுமுழுதான எதிர்நிலைப்பாட்டில் எங்களுடைய அமைப்பு இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் அதிகாரமற்ற தமிழ் மக்களின் மேல் அரசியல் அதிகாரத்தை பயன்படுத்துவதை நாங்கள் முற்றாக நிராகரிக்கின்றோம். இது ஒரு இனவாத போக்கை காட்டுகின்றது. அரசாங்கம் தனது அதிகாரத்தை அதிகாரமற்றவர்கள் மீது பயன்படுத்துகின்ற அந்த ஆக்கிரமிப்பு போக்கை காட்டுகின்றது என்பவற்றை நாங்கள் எடுத்து கூறியிருக்கின்றோம். எங்களை பொறுத்தவரையில் இந்த இடத்திலிருந்து இந்த விகாரை அகற்றப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டை நாங்கள் அனைவருக்கும் அறிவித்திருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் தென்னிலங்கையில் பல அபிவிருத்தி திட்டங்களுக்காக அளிக்கப்பட்ட விகாரைகளை நாங்கள் உதாரணம் காட்டியிருக்கின்றோம். எனவே சட்டவிரோதமாக ஒரு இடத்தை ஆக்கிரமித்து கட்டப்பட்ட விகாரையை அகற்றுவதில் எந்தவித சிக்கலும் இருக்காது. ஏற்கனவே பல விகாரைகள் அளிக்கப்பட்டிருக்கின்றது அரசாங்கத்தினுடைய தேவைக்காக. இது ஒரு இனத்தினுடைய பிரச்சனை, மக்களினுடைய பிரச்சனை, மக்களுக்கு உரிமையான காணிகள் அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்கின்ற அதே நிலைப்பாட்டில் நாங்கள் இருந்திருக்கின்றோம். அதேபோல் ஆளுநருடைய கருத்துக்கு நாங்கள் எங்களுடைய முழுமையான எதிர்ப்பை பதிவு செய்திருக்கின்றோம். வேறு இடத்தில் காணி வழங்க வேண்டும் என்ற அந்த விடயத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த நிலைப்பாட்டில் தான் எங்களுடைய அமைப்பு இருக்கின்றது.
இந்த வந்து அன்று அரசாங்கம் செய்யும் என்ற நம்பிக்கை இருக்கா?
அனுர அரசாங்கம் செய்யுமா என்ற நம்பிக்கை எனக்கு பெரிதாக இல்லை. ஆனால் நாங்கள் அவர்களுக்கு முழுமையான அழுத்தத்தை கொடுக்க வேண்டியிருக்கின்றது. ஏனென்றால் பல்வேறு வாக்குறுதிகளுடன் பல மக்களின் நம்பிக்கையை வென்று, குறிப்பாக தமிழ் மக்களும் பலத்த ஆதரவை வழங்கிய ஒரு கட்சி, தமிழ் மக்களுக்கு இப்படியான ஒரு பாதிப்பு இருக்கும் பொழுது அதனை பார்த்து கொண்டிருக்கக்கூடாது என்ற வகையிலே அவருடைய முகத்திலேயாவது கிழிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அவர்களுக்கான எதிர்ப்பை நாங்கள் அழுத்தத்தையும் எதிர்ப்பையும் காட்ட வேண்டிய தருணம் இது.
සිංහලට කර නීති. අපිට මගේ පාර මම ටැක්සි ගමන පාර. හරි? ඒක ඕගොල්ලෝ මේ නීති විරෝධව හදලා තියෙනවා. ඒකට ආරක්ෂා දෙනවා. ඕගොල්ලෝ ලැජ්ජ වෙන්න ඕනේ මේකට. මේ හදලා තියෙනවා නීති විරෝධය. ඒකට ආරක්ෂා දෙනවා මේ ඉඳලා. අපිට මේ ජනතාවට කතා කරනවා. ඒගොල්ලෝ අයිතිකාරය මේ ඉඩම අයිතිකාරය මෙතන ඉන්නවා. ඕගොල්ලෝ මෙතන ඉඳලා මේගොල්ලන්ට කතා කරනවා. ඒ කොහොමද කතා කරන්නේ? නඩුවක් දාන්නේ. ඕගොල්ලෝ ඉතින් ආරක්ෂාව දෙනවදනේ. නීති විරෝධයට කොහොමද ආරක්ෂාව දෙනවා? ආ? ඒකට දැන් සද්ද නැතුව ඉන්න. කොහොමද මේ මෙතන ඉන්න කට්ටිය කතා කරනවා? ඒගොල්ලෝ ඉඩම අයිතිකාරය.
வந்து எங்களோட பூர்வீக காணி வந்து விடுவிக்கப்படாமல் அதில் சட்டவிரோதமாக விகாரை ஒன்று அமைக்கப்பட்டதால் கடந்த காலங்கள்லேயும் வந்து அரசாங்கம் வந்து விடுறது விடுறேன்னு சொல்லி ஏமாற்றி அது விடுபடாத காரணத்தால் தான் இந்த போராட்டத்துக்கு நாங்கள் போனாங்க. அதுக்கு முன்னுக்கு கனபேற்ற பொதுமக்கள்கிட்ட கேள்வி வந்து கட்டுமட்டம் என்னத்துக்கு இருந்த நீங்கள், எங்கே இருந்த நீங்கள் கட்டுமட்டம் பார்த்து கொண்டு வந்துட்டு இப்போ வந்து போராட்டம் செய்யணும். நாங்கள் அதை போராட்டம் கட்ட முன்னுக்கு அதிகாரம் தொடங்கிக்கல நாங்கள் போராட்டம் இல்லாமல் எங்கள்கிட்ட சட்டபூர்வமான நடவடிக்கை, சட்டபூர்வமான கோர்ட்ஸுக்கு ஒன்றும் போடவே இல்லை. அரசாங்க உத்தியோகத்தர்கள், அரசாங்க நிறுவனங்கள், ஜனாதிபதி கூட கடிதம் எழுதியிருந்த நாங்கள் எங்களோட காணிகள் கட்டப்படுது, அத்துமுறை கட்டப்படுது, இதை உடனடியாக தடுத்து நிறுத்தணும், மக்கள்கிட்ட காணி மக்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி. ஆனால் எந்த நடவடிக்கையும் எடுக்க இல்லை. அந்த நடவடிக்கை எடுக்காமல் விட்டதன் காரணமாக தான் போராட்டம் என்று சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு ஒரு சில அரசியல் கட்சிகளின் ஆதரவுகளும் இருந்தது. தொடர்ந்து அவை ஆதரவு தந்து கொண்டு இருக்கிறோம். மற்ற கடந்த இந்த மெயின் பிரச்சனை இன்றைக்கு தொடங்கின காரணம் வந்து கடந்த டிசிசி மீட்டிங்கில் வந்து 2-3 மாற்று கருத்துக்களை தெரிவித்தவாடியா அந்த நேரத்தில் வந்து ஜனாதிபதி வந்திருந்தவர். அது ஒரு முக்கியமான மீட்டிங். நாங்கள் வந்து அந்த நேரம் ஒரு முடிவு அவற்றை வாயால் வந்து எட்டப்படும் என்ற ஒரு இக்கட்டான நிலைக்கு அவர் இருக்கப்பட்ட நேரத்தில் 2-3 பேர்ட்ட முரண்பாட்ட கருத்துக்களால் அந்த விடயம் வந்து அதில் கைவிடப்பட்டது. கைவிடப்பட்டது ஒரு காரணம், அது நல்ல காரணமாக இருக்கலாம். அதெல்லாம் இவ்வளவு எழுச்சி வந்து இன்றைக்கு வந்திருக்குது. எழுச்சி வந்திருக்கு. இந்த மக்கள் வந்து இவ்வளோ சப்போர்ட் தர்றதுங்களுக்கு இது இந்த இதோட வந்து ஒரு முடிவு வரணும். எங்கண்ட காணி கணவர் சொல்லி நம்ம வந்து மாற்று காணி இது கட்டப்பட்டாச்சு, இது உடைக்க இயலாது, மாட்டுக்காணி தரணும்னு சொல்லி அந்த அந்த இதுக்கு நாங்கள் போகவே மாட்டோம். எங்கண்ட காணி எங்களுக்கு வேணும், அதை தான் நாங்கள் கேட்குறோம். இந்த விகாரை வந்து அகற்றினமோ இல்லையோ அது எங்களுக்கு தெரியாது. சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கட்டும். யாரோ ஒரு 2-3 பேர் கருத்துக்கள் இடையில போட்டு ஒரு பிரச்சனை வந்தது, அதில் வாங்க கடப்பாறையோட வர சொல்லி அப்படி வந்து நாங்கள் உடைக்கிறதுக்கு யாரும் பெற போகிறதும் இல்லை, அப்படி உடைக்க போகிறதும் இல்லை. சட்ட ரீதியாக என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அரசாங்கம் அதை எடுக்கட்டும். பிரதேச சபை இருக்குது, பிரதேச சபை வந்து ஒரு மதிலை கட்டினா கூட அதை உடைக்கிறதுக்கு அப்புறப்படுத்துறதுக்காக வேண்டிய கொள்கையில வேண்டிய இதுகள் இருக்குது. அதன்படி இதை என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை எடுத்துட்டு மக்களோட காணி மக்களுக்கு வழங்கப்பட வேணும்.
நீதி விரோதி பந்தலட்டு, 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 நீதி விரோதி பந்தலைய
எமது கடல், எமது கடல், எமது கடல், வேண்டாம் வேண்டாம், மாட்டுக்காணி வேண்டாம், வேண்டாம் வேண்டாம், வேண்டாம் வேண்டாம்.
மலை, புறந்தோர் மலை, வெடுக்குநாறி மலை, வெடுக்குநாறி மலை, கன்னியா வெந்நீர் ஊற்று, கன்னியா வெந்நீர் ஊற்று, கன்னியா வெந்நீர் ஊற்று, கன்னியா வெந்நீர் ஊற்று. ருத்ரபுரீச்சரம், ருத்ரபுரீச்சரம், ருத்ரபுரீச்சரம். தையிட்டு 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 கையிலந்த மாதவனே.
ஆயுதங்களுக்கு அடக்குமுறைக்கு, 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 ஆயுதங்களுக்கு, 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 அடக்குமுறைக்கு, அடக்குமுறைக்கு, ஆயுதங்களுக்கு, ஆயுதங்களுக்கு, அடக்குமுறைக்கு, police அராஜகம், police அராஜகம், police அராஜகம், police அராஜகம்.
சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு, சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு, சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு தமிழ் விகாரையை, විරෝධ විහාරයයි විරෝධ විහාරයයි විරෝධී පන්සලය නීති විරෝධී පන්සලය ජාතිවාදී police ජාතිවාදී police පක්ෂවාදී police පක්ෂවාදී police පක්ෂවාදී police ජාතිවාදී police පක්ෂවාදී police මිනිමර කබුදාවේ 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 ජාතිවාදී police ජාතිවාදී police. මිනිමර police මිනිමර කබුදාවේ අපේ ඉඩම අපේ ඉඩම இந்த மண் இந்த மண் இந்த மண் கையிட்டு கையிட்டு கையிட்டு
නීති විරෝධී පන්සලය
නීති විරෝධී පන්සලය ජාතිවාදී police ජාතිවාදී police මිනිමරුවා police මිනිමරුවා police ජාතිවාදී police පක්ෂවාදී police පක්ෂවාදී.
මහාවෙචන්නු අපිට එපා. சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு எமது நிலம் எமது நிலம் எமது நிலம் கையெட்டு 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 வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும் வடக்கும் கிழக்கும் இந்த மண் இந்த மண் இந்த மண் கையெட்டு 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 சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரையை எமது நிலம் எமது நிலம் எமது கடல் எமது கடல், எமது கடல், எமது நிலம், எமது நிலம். வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும்.
சாப்பிட விடுங்க கோலனை இல்ல.
எடுத்த நீ.